இப்ப சொல்லுங்க, தேவன் என்னை எப்படி தெரிந்தெடுத்திருக்கிறாரு? ராஜாவாயிட்டீங்களா? ஆயிட்டே இருக்கிறோம். ஆமா, ஆயிட்டே என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? இருக்கிறோம். ஆனா நிச்சயம் நான் ராஜாவாக நான் சொல்லுகிற ஒரு சொல்லிலே, ஆமா, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையெல்லாம் நிற்கும், அவர் கட்டளையெல்லாம் நிற்கும். நான் எதை சொல்லுகிறேனோ அது அப்படியே ஆகத்தக்கதா தேவன் அந்த ராஜரீக அத்தாரிட்டியை எனக்குள்ள இன்புட் பண்ணுகிறதுக்காக தான் இந்த வழியாக தேவன் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒண்ணு, நான் ஜனங்களை பிசாசின் கையிலிருந்து விடுதலையாக்கவும் தேவன் என்னை அதிகாரப்படுத்தி இருக்கிறாரு. முழு சிருஷ்டிப்பையும் விடுதலையாக்கவும் தேவன் என்ன செஞ்சிருக்கிறார்? அதிகாரப்படுத்தி இருக்கிறார். ஆனா அதுக்கு முன்னாடி இப்ப என்னையே என்ன செய்யறாரா? விடுதலையாக்குறதுக்கு என்னை ட்ரைனிங் பீரியட்ல நடத்தி கொண்டிருக்கிறார். யார சொல்றாரு? பேதுருகிட்ட சொல்றார், நீ முதல் குணப்படு, குணப்படு, நீ முதல் குணப்படு, பின்பு உன் சகோதரன் என்ன செய்யல? ஸ்திரப்படுத்த. அப்போ தேவன் இப்ப என்னை குணப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால்தான் அந்த சுகமளிக்கும் ஆராதனை என்னுடைய ஆவி, அம்மா, என்னுடைய சரீரத்தை.